600 ரூபா. 450 எஸ்கே. 450 நம்பர் சொன்னா
711 ரெண்டு தான்.
650 எஸ்கே. 715 15.
708.
708.
ரெண்டு தான்.
நீங்க ரெண்டு தான். 700 ரூபா. 607 600. 717 717 45 GS. 718 30 SK.
Welcome to Siva Arun TV. நம்ம Mettupalayam பகுதியில் தென் திருப்பதி நாள் ரோடு ஒன்று இருக்குங்க. இங்கே வந்து வாழைக்காய் மண்டி வந்து செயல்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. விவசாயிகள் எல்லாருமே இங்கே வந்து வகை வகையாக தங்களுடைய விவசாய நிலங்களில் உற்பத்தி செஞ்ச வாழைக்காய்களை வந்து இங்கே வந்து விற்பனைக்கு எடுத்துகிட்டு வராங்க. இங்கே வந்து ஏலம் விட்டு அந்த வாழைக்காய்களை எப்படி வந்து இவங்க அதாவது வெளியிருந்து வந்து கொள்முதல் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். உள்ளே வாங்க, கிளியராக பார்க்கலாம்.
வணக்கம். வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் பேருங்க?
மனோகரன்.
இந்த மண்டி இது என்ன, இந்த இடத்தோட பேர் என்ன, இது எதுக்காக உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க?
15 வருஷமாக இருக்கிறேங்க. தென் திருப்பதி 4 ரோடும்பாங்க. காரமடை தென் திருப்பதி 4 ரோடுன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது 15 வருஷமாக நடந்துகிட்ருக்குங்க.
ஆ
இது வந்து தனியார் தான்.
ஓ
ஆனால் இந்த சுற்று வட்டாரத்துலேயே ஃபேமஸானதும் வாழைக்காய் பிளான்டன் ஏலம் ஏடு, அதான் பேருங்க.
ஆ ஆ ஓ ஓ எத்தனை?
வாழைக்காய் மண்டிங்க. வாரத்துக்கு 2 நாள், புதன்கிழமை ஒரு நாள் நடக்கும், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நடக்கும்.
ஆ ஆ ஆ
2 நாளைக்கு காலையிலேயே கொண்டு வந்து வச்சிடலாம், இல்லை அதுக்கு முதல் நாள் ஈவினிங் கொண்டு வந்து வச்சிடலாம். வச்சுட்டு விவசாயிகள் கொண்டு வந்து வச்சதுக்கு தார் எந்த குட்டு குட்டை தனியாக பிரித்து வச்சுருவாங்க. அதில் வந்து இந்த மாதிரி லாட் அட்டையும்பாங்க.
இது என்னதுங்க?
லாட் அட்டை,
ம்
இந்த மாதிரி அட்டை இருக்கும். இந்த அட்டையில் வந்து போட்டுருவாங்க எத்தனை தார், என்ன வர வகை, நேந்திரனா என்ன, கதிரினா கே, செவ்வாழைனா எஸ்வி, இப்படி பேர் போட்டு வச்சுருவாங்க.
ஆ ஆ ம் ஆ ம்
எத்தனை தார் இருக்குன்னு அதை பில்லில், மஞ்சள் பில்லில் குறித்து கொடுத்துருவாங்க விவசாயிக்கு. விவசாயி அதை கையில் வச்சுக்க வேண்டியதுதாங்க. ஏலம் வந்து நடந்தது புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏலம் நடக்கிற அன்றைக்கி நடந்த பின்னாடி வியாபாரி வந்து ஏலம் கூறி எடுப்பாங்க. ஏலம் ஒரு ஓனர் கூறுவாருங்க. அந்த மெத்தேடு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்குவீங்க. அந்த மெத்தேடில் ஏலம் கூறின பின்னாடி அது என்ன விலையோ அந்த விலைக்கு தார் விலையெல்லாம் தாராக போயிடும். இது எடை இருக்கிறது நேந்திரம் கதிலி எடை. இதுக்கு வந்து எடை போட்டால் எடையும் எழுதி வச்சுருவாங்க. அந்த எடையில் கொன்னைக்கு வந்து இவ்வளவுன்னு சொல்லி கழிச்சிருவாங்க. கழிச்சிட்டு மீதிக்கு எத்தனை கிலோ இருக்கோ அத்தனைக்கு அதில் எழுதியிருக்கிற விலையை ஏலம் கூறினவர் வியாபாரி எடுத்தார் இல்லைங்க, அந்த ரேட்டுக்கு மல்டிப்ளை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான்.
அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக பில்லு அப்போவே வந்து அந்த விவசாயிக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அது பிரச்சனை கிடையாது. அப்புறம் எங்ககிட்ட எடுக்கிற வியாபாரிகள் எங்கள் ஆளுகிட்ட சொல்லினாங்கன்னா அவங்க வந்து எடுத்து கொடுத்து எடுக்கிறதுக்கு வருவாங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து லோடு பண்ணிட்டு போய்க்கணும். லோடு போடுறது லோடுக்காரருக்கு வண்டி வாகனமெல்லாம் எடுத்துகிட்டு போகிற வியாபாரியை சார்ந்தது. அவங்க பணம் கட்டிட்டு வெளியே போகணும். அனுமதியெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. நீங்கள் பணம் தார் எடுக்கிறதா இருந்தால் டெபாசிட் கட்டணும். அவங்க முன்பணம் மாதிரி ஒரு அமௌண்ட் கட்டணும். 5000 10,000 கட்டணும். கட்டி நீங்கள் எடுக்கிறதா எடுத்துகிட்டு பில்லை கழிச்சிட்டு போய்க்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு எடுக்கவே இல்லைன்னா உங்கள் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடுவோம். நீங்கள் கூறிட்டு எடுக்காமல் இருக்கக்கூடாது அல்லவா? அதுக்காக இந்த மாதிரி ஒரு மெத்தேடு. முன்கூட்டி நீங்கள் யார் வேணாலும் வந்துட்டு ஏலத்தை கூறிட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் போயிடக்கூடாதுல்ல. நீங்கள் எடுக்கலைன்னா இன்னொரு வியாபாரி எடுத்துகிட்டு போகிறாரு. ஆகையினால நீங்கள் வந்து டெபாசிட் மாதிரி ஒரு அமௌண்ட் கட்டணும். அந்த அமௌண்ட் கட்டிட்டு நீங்கள் எடுக்கலாம். 5000 கட்டுறீங்கன்னு வைங்க, 4000 ரூபாய்க்கு எடுத்தால் 1000 ரூபாய் திருப்பி வாங்கிக்கலாம். 6000 ரூபாய்க்கு எடுத்தால் நீங்கள் மீதி திருப்பி கொடுக்கணும். இதுதான். அது ஒன்றும் பெரிய மூடு மந்திரமே இல்லைங்க, ஓப்பன் தான் எல்லாமே. ஒவ்வொரு ஏலத்துக்கும் இந்த மாதிரி லாட்டட்டை போடுவோம். ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு குட்டுக்கும் தனித்தனியாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குட்லேயே இருக்கும். இந்த குட்டில் வந்து இப்போ உதாரணமாக இதில் 10 தாருன்னு இருக்குங்களா, 168 கிலோ வருதா? இது 35 ரூபா விலைக்கு எடுத்துருக்கிறாரு. அப்போது இதை மல்டிப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட்டை கட்டிக்கணும் இவர், இந்த தார் எடுத்தவர். அப்புறம் விவசாயிகள் வந்து சுற்று வட்டாரத்துலேருந்து, நம்ம மேட்டுப்பாளையம் சுற்று வட்டாரம் நிறையா இருக்குது, வெள்ளியங்காட்டிலேருந்து கூட வருவாங்க. இந்த சைடு வந்து மூலத்துறை, லிங்காபுரம், காந்தவயல் அங்கேருந்து வர்றாங்க. இந்த சைடு சத்தியமங்கலம் வரை கொடிவேரியிலேருந்தெல்லாம் வர்றாங்க விவசாயிகள். வந்து இதை இங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. அடுத்த நாளும் கூட வந்து பணம் வாங்கிக்குவாங்க. பணத்தை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. மாதமானாலும் கூட அந்த பில்லை அப்படியே எடுத்து வச்சுருவாங்க ஆட்டோமேட்டிக்காக. அந்த ஒரு காரணத்தினாலே இந்த டென்ட்ரு வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிது. பாருங்கள், அவர் ஒரு விவசாயி தான். வாங்க முன்னாடின்னு சொல்லுங்கள், உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். எத்தனை வருஷமாக வர்றீங்க?
உங்கள் பேர்?
திருமூர்த்திங்க, கோபிராஜபுரம், ஒரு விவசாயி. 7-8 வருஷமாக காய் கொண்டு வந்துட்டுருக்குறேங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு காய் கொண்டு வந்து இறக்குன உடனே லாட் நம்பர் போட்டு பில் கொடுத்துருவாங்க. அந்த பில்லை நாம் ஏலத்துக்கு வர்றபோது கொண்டு வரலாங்க. ஏலத்துக்கே வள்ளினாலும் 2 நாள் கழித்து வந்து பில்லை கொடுத்தோம்னா நம்ம ஏலம் போன ரேட்டுக்கு பணம் கொடுத்துருவாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் இந்த மண்டி இருக்கிறனால எங்களுக்கு எவ்வளவோ சௌகரியமாக இருக்குது. காய் பழுக்கிற கண்டிஷனுக்கு வந்துடும். 10,000 20,000 வெட்டி ஒரு டெம்போ பிடிச்சி கொண்டு வந்துடலாங்க. வியாபாரி எதிர்பார்த்துட்டு இருந்தவங்கன்னா பூரா பழுத்து போகுது. அப்புறம் வந்தால் தர ரேட்டுக்கு கேட்பாங்க. அதனால் இது எங்களுக்கு எவ்வளவோ பிரயோஜனமாக இருக்குங்க.
நீங்கள் எவ்வளோ ஏக்கரில் வாழை பயிரிட்டுருக்கீங்க?
வாழை 2 ஏக்கரா போட்டிருக்கிறேங்க. தேன் வாழை போட்டிருக்கிறேன், செவ்வாழை போட்டிருக்கிறேன், நேந்திரம் போட்டிருக்கிறேங்க. நேந்திரம் வியாபாரி காட்டுக்கு வந்தாங்கன்னா அங்கேயும் வெட்டி விட்ருவாங்க. கொஞ்சம் காய் தேக்கம் வந்துடுதுன்னா இங்கேயும் கொண்டு வருவாங்க. காசுக்கா மற்றதுக்கா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம வண்டி பிடிச்சி கொண்டு வந்துடலாம். வண்டிக்கு நாம் வாடகைக்கு காசு இருந்தால் கொடுக்கலாங்க, இல்லைன்னு இங்கே வாங்கி கொடுத்துடலாம். நம்மளுக்கு பில் எழுதி கொடுத்துருவாங்க. அப்புறம் நம்மளுக்கு அமௌண்ட்டு வாங்குற போது கழிச்சிட்டு கொடுப்பாங்க. வெளியே விற்கிறதுக்கு இங்கே எவ்வளவோ சௌகரியங்க. சனிக்கிழமை மத்தியானம் இருந்தே காய் கொண்டு வரலாங்க. புதன்கிழமை நேரத்துக்கு செவ்வாய்க்கிழமை இருந்தே கொண்டு வரலாங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் வெட்டினாங்க மத்தியானமாக கொண்டு வரலாங்க, சாயந்தரம் கொண்டு வரலாம். பாதுகாப்பாக பார்த்துக்குவாங்க. இப்போ வருங்க, ஒரு மணி நேரத்துக்கு முன்னே கூட காய் வருது. அந்த பக்கம் ஏலம் கூறிட்டு இருப்பாங்க, இந்த பக்கம் காய் கொண்டு வந்து வைப்பாங்க. அப்போயே லாட் நம்பர் போட்டு கூறி அப்போவே பணம் கொடுத்துருவாங்க. விவசாயிக்கு எதுவும் கட்டுறது இல்லைங்க, எடுக்கிறவங்க தான் கட்டணும். அப்போ ஒரு 10,000 ரூபா கட்டியாச்சுன்னா அவங்க எப்படி டெலிவரி எடுத்தானாகணுங்க. கோபி ஏரியாவில் இருந்தெல்லாம் காய் வருதுங்க. இங்கே அத்தானியிலேருந்தெல்லாம் காய் வருதுங்க புதன்கிழமை அன்னைக்கு. நானும் எப்படியும் வாரத்தில் ஒரு ட்ரிப்பு வருவேங்க, 15 நாளைக்கு ஒருக்கா வருவேன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டைமில் ரேட் இருக்குங்க, எல்லாமே கலந்து போடுவோங்க. வார வாரம் வெட்டலாங்க, 15 நாளைக்கு ஒருக்கா வெட்டலாங்க. எப்படி 15 நாளைக்கு ஒருக்கா வெட்டி ஆகணுங்க, இல்லைன்னா பழுக்கிறக்கு ஆரம்பமாயிக்கு. வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமங்க. வியாபாரிக்கு எப்படி கொடுத்தானாகன்ட்டு கம்மி ரேட்டுக்கு கேட்பாங்க. நம்ம பழுத்து போனால் வேஸ்ட்டுன்னு போட்டு கொடுத்தே தான் ஆகணுங்க. இது மண்டி இருக்கிறனால எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எப்படியும் வெட்டிட்டு வந்துக்கலாம், நம்மளே வெட்டிட்டு வந்துக்கலாங்க. லாட் நம்பர் வந்து 362ல் 2 தாருங்க. இதில் வந்து ஒரு தார் என்ன ரேட்டுக்கு போகுதோ 2 தாருக்கு அதே ரேட்டுங்க. 363ல் 2 தார், அது ஒரு தார் என்ன ரேட்டுக்கு போகுதோ அதுக்கு அதே ரேட்டுங்க. 364ல் ஒரு தார், அது ஒரு ரேட்டுக்கு போச்சுங்கன்னா அதுக்கு அந்த ரேட்டு. 365ல் 4 தாருங்க, ஒரு தார் என்ன ரேட்டுக்கு போகுதோ 4 தாருக்கு அதே ரேட்டு. 366 அதில் 4 தார், அது என்ன ரேட்டுக்கு போகுதோ அதே ரேட்டுங்க அந்த 4 தார்.